சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோவிலில் உண்டியல் காணிக்கை எண்ணும் பணி நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோவிலில் தர்மபுரம் ஆதீனத்திற்கு உட்பட்ட தையல் நாயகி அம்மன் உடனாகிய வைத்தியநாதர் சுவாமி கோவில் உள்ளது. இக்கோவிலில் செல்வமுத்துக்குமார சுவாமி நவக்கிரகங்களில் செவ்வாய்க்கு அதிபதியான அங்காரகன், தன்வந்திரி ஆகிய சுவாமிகள் தனி சன்னதியில் அருள்பாலிக்கின்றனர். பிரசித்தி பெற்ற இக்கோவிலில் நாள்தோறும் தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து பக்தர்கள் வந்து தரிசனம் செய்வது வழக்கம். இந்நிலையில் இக்கோவிலில் பக்தர்கள் காணிக்கையாக வழங்கிய உண்டியல் பணம் எண்ணும் பணி நடைபெற்றது. முன்னதாக வைத்தியநாத சுவாமி, தையல் நாயகி அம்பாள், செல்வமுத்து குமார சுவாமி, அங்காரகன் உள்ளிட்ட சுவாமி சன்னதிகளில் பகுதியில் வைக்கப்பட்டிருந்த 9 உண்டியல்களில் இருந்து காணிக்கைகள் கோவில் கட்டளை விசாரணை திருநாவுக்கரசு தம்பிரான் சுவாமிகள், இந்து சமய அறநிலைத்துறை ஆய்வாளர்கள் வீரவேல், பிரணேஷ், ரவி ஆகியோர் முன்னிலையில் திறக்கப்பட்டு பக்தர்கள் காணிக்கையாகி செலுத்திய பணம், காசுகள், தங்கம், வெள்ளி காசுகள் உள்ளிட்டவைகள் எடுத்து எண்ணப்பட்டது. பின்னர் இவை திருக்கோவில் வங்கிக் கணக்கில் சேர்க்கப்பட்டது.